ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் கோவிலுக்கு சென்று தெய்வங்களை எப்படி வழிபடலாம், தெய்வங்களை எப்படி வழிபடக்கூடாது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காணலாம். நாம் இந்த பதிவை தொடர்வதற்கு முன்பு சிவன் அருள் பெற்ற Prakshima story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் சிவபக்தர்களாக இருந்தால் கமெண்டில் ஓம் நமச்சிவாயா என்று சொல்லுங்கள். வாங்க நாம் தெய்வங்களை எப்படி வழிபடலாம் என்று பார்க்கலாம். முதலில் நாம் கோவிலுக்கு செல்லும் போது சுத்தமாக செல்ல வேண்டும். அதாவது குளித்துவிட்டு செல்ல வேண்டும். நாம் கோவிலுக்கு சென்றவுடன் கோவிலின் நுழைவு வாயில் நின்று கோவிலின் கோபுரத்தை முதலில் மனதார வணங்க வேண்டும். இரண்டாவதாக கோவிலின் வெளியே காணப்படும் துர்வசக்திகளை வணங்க வேண்டும். இதனால் நமக்கு நன்மை உண்டாகும். மூன்றாவதாக கோவிலின் வாசலை தொட்டு வணங்க வேண்டும். நாம் கோவிலுக்கு உள் சென்றவுடன் முதலில் பலிபீடமான தெய்வத்தை வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்குவதால் நமக்கு பல வகையான நன்மைகள் கிடைக்கும். இரண்டாவதாக நந்தி தேவனை வணங்க வேண்டும். நாம் அனைவரும் அறிந்திருப்போம், நந்தி தேவனின் ஒரு காதை அடைத்து இன்னொரு காதில் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை நாம் கூறுவது வழக்கம். இவ்வாறு நந்தீஸ்வரனை நாம் வணங்குவதால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். மூன்றாவது நாம் விநாயகரான பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதாவது அவரை சாதாரணமாக நாம் வணங்கக்கூடாது. அவர் த அவர் பீடத்தை நாம் ஐந்து முறை சுற்றி வந்து தோப்புக்கரணம் போட்டு வணங்க வேண்டும். இவ்வாறு அவரை நாம் வணங்கும்போது அவர் நமக்கு அறிவாற்றலையும் மன நிம்மதியும் தருவார். நான்காவது கந்த கடவுளான முருகனை நாம் வணங்க வேண்டும். அவரை நாம் வணங்கும்போது நமது மனதை ஒருநிலைப்படுத்தி அவர் முன்னால் இருந்து கந்தா போற்றி, சரவணா போற்றி என்று அவருடைய நாமத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் உச்சரிக்க உச்சரிக்க அவர் நம் கண்களை பார்ப்பார், நமக்கு நல்வினைப்படுத்தி தருவார். நான்காவதாகத்தான் நாம் யாரை வணங்க வேண்டும் என்று தெரியுமா? அதாவது இறைவனையும் இறைவியும் நாம் இறுதியாகத்தான் வணங்க வேண்டும். நாம் நமது சிவன் முன் இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி மனமுருகி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சிவனின் நாமத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு நம்ம உச்சரிக்க உச்சரிக்க சிவனின் பார்வை நம்மேல் படும். இதனால் உனக்கு தீவினை விலகி நல்வினை பெருகும். ஓம் நமச்சிவாய. தெய்வங்களை எப்படி வழிபடக்கூடாது என்று நாம் பார்க்கலாம். அடுத்ததாக நாம் குளிக்காமல் சுத்தமாக இல்லாமல் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. சிவன் கோவிலுக்குள் நாம் செல்லும் முன்பு ஆண்களாக இருந்தால் சட்டை அணியாமல் தான் சிவனை வழிபட வேண்டும். பெண்களாக இருந்தால் முடியை விரித்துவிட்டு செல்லக்கூடாது. அப்படி இல்லாமல் நாம் விரித்து போட்டுவிட்டு சென்றால் நமது முடியில் இருந்து ஒரு முடி தெய்வ ஆலயத்திற்குள் விழுந்தாலும் அந்த கடவுள் ஒரு வருடம் உணவு உண்ண மாட்டார். இவ்வாறு உணவு உண்ணாமல் இருக்கும் போது வரும் பாவங்கள் அனைத்தும் உன்வினை சேரும். அதனால் எந்த ஒரு பெண்களாக இருந்தாலும் கோவிலுக்குள் முடியை விரித்து போட்டு செல்லக்கூடாது. ஓம் நமச்சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி பதிவு வேண்டும் என்று கமெண்டில் சொல்லுங்கள். எதை பற்றி நீங்கள் அறிய விரும்புகிறீர்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக உங்களுக்கான அந்த பதிவு வரும். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி.